வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்போதும் சொல்கிறது தான். ஸோ எப்போதுமே ராசிக்கு பார்ப்பதை விட உங்களது லக்னம், உங்களது ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும். ஸோ அந்த லக்னத்திற்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்திற்கு விருச்சிக ராசி மகர லக்னம்னா மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய தசா புத்தி அந்தரங்களை நோட் பண்ணிக்கிங்க, என்ன நடக்குதுன்னு. ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வருன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, பார்க்க மறக்காதீங்க. கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? உங்களது ராசியிலே செவ்வாய் சுக்கிரன், அதுவும் செவ்வாய் நீசமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக இருக்கும். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஐயோ தொழில் வந்து ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், ஏன்னா 5 10ஆம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகளை பற்றின விஷயங்கள், தொழில் வந்து ஏதாச்சும் வந்து மைனஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயங்கள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மனசில் இருக்கும். ஸோ இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கணும், அந்த ஒரு டென்ஷன் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ ஏன்னா வந்து செவ்வாய் வந்து ராசி அந்த ஒரு டென்ஷனை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே நேரத்தில் சுக்கிரனும் வந்து உங்கள் ராசியில் இருக்கும்போது 11 மற்றும் 4ஆம் வீடு வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றமான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து இந்த செவ்வாய் கூட இருக்கும்போது அந்த ஒரு சின்ன ஒரு கலக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். இரண்டாம் அதிபதி வந்து 12 இருக்கும்போது குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. நிறைய குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, கொஞ்சம் அதீதமான செலவுகள் ஆகுதுங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ இது யாருக்கு மேஜராக நடக்கும்போது கடக லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ அதனால் வந்து நல்ல லாபங்களை கொடுப்பார். உங்களது முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றங்களும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து உங்கள் முயற்சியில் வந்து பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது யாருக்கு மேஜராக நடக்கணும் அது கடக லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பெருத்த லாபங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான்காம் அதிபதி சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்கள் ராசியிலே இருக்குது. 4 11. ஸோ நீ வீடு வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேறுவதற்காக பிளான்லாம் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பாக இருக்குது. கூட வந்து செவ்வாய் கூட இருக்கும்போது சின்ன சின்ன அவமானங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம நினச்ச மாதிரி எவனும் பேச மாட்டேங்கிறான் ஒரு சின்ன தயக்கங்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் கண்டிப்பாக லாபங்களை அள்ளி கொடுத்துரும். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. இது வந்து யாருக்கு நடக்கணும்? கடக லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி 5 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பயம் இருக்கும். ஸோ அதே மாதிரி குழந்தைகளோட எண்ணங்கள், குழந்தைகளோட விஷயங்களை நினச்சி கொஞ்சம் கவலைப்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இப்படி பண்ணுறாங்களே, இப்படி பேசுகிறாங்களேங்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதியான குரு.
ஆறாம் அதிபதி குரு வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான கடன்கள் கேட்ட இடத்துல வந்து கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து வெளிநாடு வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்கள் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு உள்ள ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ், ஈகோ வந்துட்டு போகும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து எதிர்பார்ப்புகள், அதாவது கணவன் மனைவிகள் அதீதமான எதிர்பார்ப்புகள் வந்து அந்த எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் ஆகாத போது நமக்கு இந்த ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி வந்து 8ங்கிறதே வந்து உங்களுக்கு அதிகமாக பேராசையோ அதிகமான ஒரு எதிர்பார்ப்பில் கொண்டு வந்து அது நடக்கலைன்னும் போது உங்களுக்கு டென்ஷன் உண்டாகும். ஸோ அதனால் அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒன்பதாம் அதிபதி குரு வந்து 10ல் இருக்கும்போது அது வந்து குரு ராகு மற்றும் பிளானட் வந்து ஒரு 10ஆம் தேதி வரை நிறைய டென்ஷன்ஸு கொடுத்ததுனால ஒரு 12ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே ஓரளவுக்கு தொழிலில் வந்து ஒரு ரிலீஃபை கொடுத்தாலும் அவர் வந்து உங்களுக்கு தொழில் அதிபதி வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறனால சின்ன சின்ன பயங்கள், மன பயங்களையும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள், ஒரு பயங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் நாளில் சரியாயிடும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. செவ்வாய் மாறுற வர அப்படி தான் இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து கடகத்தை விட்டு போகணுன்னா எல்லாமே சரியாயிடும். 11ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கிறது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். ஸோ வெளிநாடு சார்ந்தவர்களுக்கும் உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள், வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபங்கள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கணும்னா நம்ம வந்து நிறைய முயற்சிகள் பண்ணணும். சரிங்களா? நிறைய முயற்சிகள் வந்து வெற்றி கிடைக்கணும்னால நிறைய என்னென்னா பிரார்த்தனை. ஸோ அந்த பிரார்த்தனைங்கிற ஒரு விஷயத்தை எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அது வந்து நமக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கும். நம்ம கூடயே வந்துட்டு ஒரு இறை வந்து ட்ராவல் ஆகிறது வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதனால் 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை உறக்கம் எப்படி முக்கியமோ அது மாதிரி வந்து இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மனதார இறைனை வழிபாடு பண்ணணும். நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து ராகு கேது. ஸோ என்றைக்குமே வந்து இந்த ராகு கேதுங்கிற நிழல் கிரகங்கள். ஸோ இது எப்படி நம்ம ஜாதகத்தை எப்படி எஃபெக்ட் பண்ணுதுங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து உதாரணத்துக்கு வந்து எல்லாருக்குமே உங்களுடைய ஜாதகங்கள் நல்லா தெரியும். ஸோ அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிளானட் வந்து நிறைய இருக்கும். ஸோ நிறைய பிளானட் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல இருக்கும். என்றைக்குமே இந்த ராகு கேதுகள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் பிளானட் மேலே அது போதுன்னு வைங்களேன். அந்த ராகு வந்து கோச்சாரத்தில் போகும்போது அப்போது வந்து உங்களுக்கு அது ஒரு எஃபெக்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் இது எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஸோ இப்படி எப்படி வந்து உதாரணம் சொல்ல போனால் இப்போ வந்து ராகு வந்து மேஷத்தில் இருக்குது. ஸோ மேஷத்தில் இருக்கிற அந்த ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து சூரியன் உச்சம், ஓகேங்களா? சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாக இருக்குது அப்படிங்கிற வச்சுக்கோமே. ஸோ அங்கே வந்து இந்த ராகு வந்து இப்போ பிரயாணிக்கும் போது அந்த டிகிரியில் வந்து இவருக்கும் வந்து இப்போ ஒரு 7 டிகிரி 10 டிகிரியோ 12 டிகிரியில் இருக்கணும். அப்போது வந்து இது பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்? ஸோ சூரியன் மேலே வந்து இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு மேஷ லக்னக்காரர் சூரியன் 5ஆம் அதிபதி, சூரியன் அந்த லக்னத்திலே வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உச்சமாக இருக்கும்போது எல்லாருமே பெரிய ஒரு வளர்ச்சி, ஆஹா சூப்பராக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோச்சாரத்தில் ஒரு ராகு வந்து அந்த சூரியன் மேல் பிரயாணிக்கும் பொழுது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், அதிகாரத்துவம், அதாவது முதலாளி சம்பந்தமான விஷயங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு ஒரு டார்ச்சரை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஒரு ராகு கோச்சாரத்தில் ஒரு சூரியன் மேல் பிரயாணிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக. சூரியன் மட்டும் இல்லை, இப்போ சப்போஸ் குரு மேலே வந்து ஒரு ராகு பிரயாணிக்குது, உங்களுக்கு வந்து இப்போ வந்து கோச்சாரத்தில் வந்து குரு அங்கே தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்போ மேஷத்தில் குரு இருக்குன்னு வச்சுமே, அது மேலே வந்து ராகு பிரயாணிக்கிற அந்த காலகட்டம் என்னவாக இருக்குன்னா, என்றைக்குமே ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு வந்து குருவை தான் நம்ம மெயினாக எடுத்துப்போம். ஸோ அவங்க மேலே வந்து அதை ட்ராவல் ஆகும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். இது வந்து ஒரு 3 மாதங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு 3 மாதத்துக்கு இருக்கும். அந்த 3 மாதம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப பிளைண்ட் ஆக்கிடும். ஸோ வந்து பிளாங்க் ஆக்கி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக உருவாக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து ராகு வந்து அது மேலே போகும்போது அது சார்ந்த துறை, அது சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து அது வந்து எஸ்கேப் பண்ணலாம். அதே மாதிரி கேதுவும் அப்படி தான். ஸோ கேது வந்து இப்போ வந்து துலாமில் இருக்குது. இப்போது யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனால் சுக்கிரன் வந்து அங்கே வந்து நல்லா ஆட்சியாக இருக்குது துலாமில் அப்படிங்கும்போது, அங்கே கேது அது மேலே போகும்போது மனைவி சார்ந்த உறவுகள், பெண்கள் சார்ந்த உறவுகளால் நமக்கு ரொம்ப டென்ஷன்ஸு, வழக்குகள், கேதுனாலே வழக்குகள், கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ இந்த டென்ஷன் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னும் போது அது ஒரு 3லேருந்து ஒரு 4 மாதம் வந்து போட்டு படுத்தி எடுத்துருங்க. ஸோ என்னோடய உதாரணம் சொல்ல போனோம்னா எனது வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு செவ்வாய் திசை நடந்து ஸ்டார்ட் ஆகிற டைம். ஸோ செவ்வாய் வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா ஒரு டிசாஸ்டர் மீன்ஸ் என்னோடய வேலையை வந்து திடீர்னு பறிக்கப்பட்டுச்சு. ஸோ இது என்னென்னா வேலை வந்து பறிக்கப்பட்டோன்னே எனக்கு ஒன்றுமே ஓடணும், என்னடா அது செவ்வாய் தசை ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும்னு பார்த்தா இந்த மாதிரி வேலை போயிடுச்சுன்னு. என்றைக்குமே வந்து எனக்கு வந்து வேலை இல்லைன்னு நான் வீட்டில் உட்காந்ததே கிடையாது. பட் அவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருந்தாலும் தான். பட் அப்படி இருந்தபோது எனக்கு வேலை பறிக்கப்படும் போது எனக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா இன்னொரு வேலை கிடச்சிருங்கிற தைரியத்தில் நான் பேப்பர் போட்டேன். பட் என்னாச்சுன்னா பேத்தட்டிக்கலி அந்த வேலையை வந்து நமக்கு ஒரு சின்ன இதில் வேறு ஒரு விஷயத்தில் கிடைக்காம போயிடுச்சு. எவ்வளோ பெரிய கொடுமை, இந்த கொடுமையிலேருந்து நான் எப்படி வரப்போகிறேன்னு தெரியல. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வேலை இல்லைன்னும் போது அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குச்சு. அது ஒரு 3 மாதம் இருந்துச்சுங்க. அந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா எனது தசாதிபன், இனிமேல் தசா புத்தி அந்தரங்கள் தொடர்பு இருந்தால் தான் இது நிறைய நடக்கும், இல்லைன்னா ஒரு மைல்டாக தான் பாதிக்கும். ஸோ எனக்கு செவ்வாய் தசை நடக்குது. அந்த டைமில் ஜனனகால ராகு வந்து அந்த செவ்வாய் மேலே போகும்போது அந்த 3 மாதங்கள் நான் வந்து படாத கஷ்டப்பட்டேன். எனக்கு வேலையிலேருந்து கண்டிப்பாக கை வச்சிருச்சுங்க. வேலை சம்மந்தமான விஷயங்களில் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அந்த 3-4 மாதங்கள் வந்து பெரிய ஸ்ட்ரெஸ். 4 மாதம் வந்து எனக்கு வருமானம் இல்லை. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குங்கிறத வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கையில் வச்சுக்கோங்க. கோச்சாரத்தில் ராகு அது மேல் பிரயாணிக்கிற அந்த காலகட்டத்தை வச்சு கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி கேதுவும் அது மாதிரி தான். கேது எப்பப்பெல்லாம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து எது மேலே பிரயாணிக்குது பாருங்க. கிரகம் இல்லைன்னா ஒன்றுமே எஃபெக்ட் பண்ணாதுங்க. அது கிரகத்து மேலே போகும்போது தான் ராகு கேதுகள் எஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை தெரிஞ்சுக்கங்க. இதுதான் tip of the week. So மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.